இலங்கையில் இருக்கக்கூடிய மக்டொனால்ட்ஸினுடைய 12 கிளைகளும் திடீரென பூட்டப்பட்டு விட்டது என்கின்ற அந்த ஒரு செய்தியை பெரும்பாலானவர்கள் அறிந்திருப்பீர்கள். நிறைய பேர் McDonald's இல் சென்று நீங்கள் அங்கு இருக்கக்கூடிய உணவை சாப்பிட்டும் இருப்பீர்கள். ஒருவேளை இப்போ பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் McDonald's இல் சாப்பிட்டிருந்தீர்கள் என்றால் அதனுடைய உணவு தரம் பற்றியும் சுவை பற்றியும் உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சாப்பிடையில நாங்கள் அங்கே போனதே இல்லை அப்படின்னு சொல்கிறவர்கள் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு போங்க. ஏன்னா நீங்கள் எல்லாரும் தப்பிச்சிட்டீங்கன்னு தான் சொல்ல வேண்டும். சரி, ஆனாலும் இந்த McDonald's நிறுவனம் வந்து பூட்டப்பட்டு விட்டது. ஆனால் என்ன காரணம், எதற்காக பூட்டப்பட்டது? இந்த அபான்ஸுக்கும் McDonald's உக்கும் என்ன தொடர்பு? ஏனென்றால் இவ்வளவு நாளும் நாங்கள் McDonald's McDonald's என்று சொல்லி சென்று சாப்பிட்டு விட்டு வருவார்கள். ஆனால் இந்த McDonald's வந்து அபான்ஸுக்கு கீழாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற விடயம் வந்து நிறைய பேருக்கு தெரிந்திருக்காது. ஆகவே அந்த நிறுவனத்துக்கும் இந்த Abans நிறுவனத்துக்கும் என்ன தொடர்பு, எதற்காக தற்பொழுது பூட்டப்பட்டது என்கின்ற விடயங்கள் அனைத்தையுமே நாங்கள் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்க போகின்றோம். அது மட்டுமல்லாமல் ஒருவேளை நீங்கள் யாராவது கொழும்புக்கு அடிக்கடி போய் போய் வாரணிங்களாக இருந்தால், அல்லட்டி இனிமேல் ஏதாவது ஒரு தேவைக்காக நாங்கள் விரைவில் போக போகின்றோம் அப்படி என்று சொல்லி இருந்தால் நிச்சயமாக இந்த காணொலியை இறுதி வரைக்கும் பாருங்கள். ஏனென்றால் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு சென்ற வாரம் சென்ற நபர் ஒருவரை கடத்தி சென்று அவரிடமிருந்து மொத்தமாக 7 லட்சம் பணம் மோசடி நடைபெற்றிருக்கிறது, பணத்தை கொள்ளையடித்து சென்றிருக்கிறார்கள். ஆகவே இது பற்றி ஒரு விழிப்புணர்வு அனைவருக்குமே தேவை. எங்கு பயணிக்க வேண்டும், எப்படி பயணிக்க வேண்டும், யாரை நம்ப வேண்டும் என்கிற நிறைய குழப்பங்கள் இருக்கும். ஆகவே இந்த காணொலியை முழுவதுமாக பாருங்கள். நிறைய விடயங்கள் நான் இந்த காணொலியில சொல்ல போறேன். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராச்சும் என்னுடைய சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பெல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வந்து சேரும். சரி, முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த McDonald's நிறுவனம். McDonald's நிறுவனம் வந்து எப்போ இந்த இலங்கைக்கு வந்தது, முதல் முதலாக எப்பொழுது வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1998ஆம் ஆண்டு தான் McDonald's நிறுவனம் வந்து இலங்கைக்கு வந்தது. ஆனால் அதற்கு முன்னதாகவே 1997ஆம் ஆண்டுல இந்த McDonald's நிறுவனம் Abans நிறுவனத்துடன் வந்து ஒரு உடன்படிக்கை ஒன்றை கைச்சாத்திடுகின்றது. அதாவது Abans நிறுவனம் தான் இந்த McDonald's இனுடைய பங்குதாரர்களாக இருக்கின்றார்கள். இந்த Abans நிறுவனம் தான் McDonald's இனுடைய கிளைகளை இங்கு வாங்கி McDonald's ஐ வந்து இலங்கையிலே நடத்துவதற்கான உரிமத்தை வந்து பெற்றிருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் பணம் கொடுத்து அந்த உரிமத்தை பெற்று அவர்கள் வந்து இலங்கையில் நடாத்தி வந்திருந்தார்கள். எல்லாருக்குமே தெரியும், இலங்கையினுடைய வடபகுதியை எடுத்துக்கொண்டால் McDonald's என்பதே கிடையாது, எந்த ஒரு கிளைகளும் இங்கு கிடையாது, எல்லாமே இலங்கையினுடைய தென்பகுதியில தான் இருக்கின்றது. ஆகவே இந்த McDonald's இல் சென்று சாப்பிட வேணுமென்றால் நிச்சயமா அது எப்பயாவது ஒருக்கா கொழும்பு போவோம், கொழும்பு போற நேரத்துல சரி ஒருக்கா McDonald's போயிட்டு சாப்பிட்டு வருவோம் என்ற மாதிரியாக நிறைய பேர் அங்கே சென்று சாப்பிடுவது உண்டு. நானுமே சாப்பிட்டு இருக்கிறேன், வேற வழி அந்த மாதிரியாக தான் எனக்கு இப்ப தெரியுது, என்ன செய்யறதுன்னே தெரியாம இருக்குது. இவ்வளவுத்துக்கா நாங்க சாப்பிட்டுருக்கிறோம் என்ற மாதிரி தோணுது. சரி, எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்கன்னு பார்ப்போம். உங்களோட கமெண்ட்ஸ்ல நீங்க சொல்ற கருத்துக்களை வச்சு நானுமே பார்த்துக்கொள்றேன். சரி, இப்ப நடந்திருக்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த McDonald's நிறுவனம் Abans நிறுவனத்தின் கீழாக இயங்கிக் கொண்டு வருகின்ற பொழுது அவர்களுடைய உடன்படிக்கை எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த McDonald's நிறுவனத்தினுடைய பெயரையோ அல்லாட்டி அதனுடைய உணவினுடைய தரத்தையோ சுவையையோ அல்லாட்டி வேறு என்ன ஒரு விடயங்களாக இருந்தாலும் இந்த Abans நிறுவனம் தன்னிச்சையாக அவற்றை மாற்ற முடியாது. இப்போ McDonald's க்கு உதாரணமாக வேறு ஏதாவது பேரை KFC அப்படின்னு சொல்லி இவர்கள் அங்கே வைக்க முடியாது. அது McDonald's என்றால் McDonald's தான், அதை இவர்கள் மாற்ற முடியாது. இப்படியாகத்தான் அது இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது திடீரென்று பார்த்தீங்கன்னா இந்த கடந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த McDonald's நிறுவனம் எல்லாமே தற்காலிகமாக பூட்டப்பட்டிருக்கின்றது என்கின்ற ஒரு செய்தி வந்து கிடைக்கப்பட்டது. அப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா எதற்காக பூட்டப்பட்டது, மக்கள் யாரும் சென்று இது தொடர்பாக முறைப்பாடு செய்திருக்கிறார்களா அப்படின்னு சொல்லி பார்த்த வேளையில எதுவுமே கிடையாது. McDonald's நிறுவனத்தினுடைய தாய் நிறுவனமான, அதாவது தாய் நிறுவனம் வந்து அமெரிக்காவிலே இருக்கின்றது. தாய் நிறுவனம் Abans நிறுவனத்தின் மீது தான் வழக்கு தொடர்ந்திருக்கின்றது. அதாவது வழக்கு தொடர்ந்ததை அடுத்து மார்ச் மாதம் 20ஆம் தேதி அவர்கள் Abans நிறுவனத்தினுடான உடன்படிக்கையை நாங்கள் ரத்து செய்கின்றோம் என்று சொல்லி உத்தியோகபூர்வமாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த குறிப்பிட்ட இந்த வழக்கு முறைப்பாட்டின் போதோ சரி அல்லது அவர்களுடைய உடன்படிக்கையிலோ சரி சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த அவர்களினுடைய தரம் சர்வதேச தரம் என்றது இலங்கையாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், அல்லாட்டி வேறு எந்தெந்த நாடாக இருந்தாலும் எங்கெங்கெல்லாம் McDonald's இருக்குதோ அங்கங்க எல்லாமே அதனுடைய உணவு தரம் என்றதும் சுவை என்றதும் மாறாமல் இருக்கும். ஒரே தரமாகவும் ஒரே சுவையாகவும் இருக்கும். அதிலே ஏதாவது ஒரு மாற்றங்கள் வருகின்ற பொழுதோ அதனுடைய பாதுகாப்பும் சுவையும் தரமும் குறைகின்ற பொழுது அவர்கள் வந்து இதற்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கலாம். இப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது இந்த McDonald's நிறுவனத்தினுடைய உணவு பாதுகாப்பாக இருக்கட்டும் அல்லது உணவு தரமாக இருக்கட்டும், உதாரணமாக சொல்ல போனால் அதனை பொரித்தெடுக்கக்கூடிய அந்த வெப்பநிலை, அந்த எண்ணெய் கொதிக்க வேண்டிய வெப்பநிலையினுடைய அளவும் கூட இவ்வளவுதான் இருக்க வேண்டும் என்கின்றதுக்கான ஒரு அடிப்படை கட்டுப்பாடுகள் என்றது வந்து McDonald's இருக்கும். அதை தாண்டி இவர்கள் வேறு ஏதாவது செய்கின்ற பொழுது அது அவர்கள் கேள்வி கேட்க வேண்டிய இடத்தில் இருக்கின்றார்கள். காரணம், அவர்களுடைய உணவில வந்து களங்கம் ஏற்படக்கூடாது, அவர்களுடைய உணவு தரத்துக்கு வந்து ஒரு களங்கம் ஏற்படக்கூடாது, McDonald's என்ற பேருக்கு வந்து களங்கம் ஏற்படக்கூடாது என்று சொல்லி அவர்கள் பார்ப்பார்கள் இல்லையா? அப்படி இருக்கின்ற பொழுது இந்த Abans நிறுவனம் எடுத்து நடத்துகின்ற பொழுது அதுல நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கின்றது. உணவினுடைய தரத்தில் நிறைய கேள்விகள் எழுந்திருக்கின்றது, உணவினுடைய பாதுகாப்பு, உணவினுடைய சுவை அப்படி என்று சொல்லி ஏகப்பட்ட கேள்விகள் வந்து எழுந்திருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் அமெரிக்காவில் இருந்த தாய் நிறுவனத்திலிருந்தே ஒரு சிலர் வந்து நேரடியாக இங்கு எல்லாவற்றையும் பார்வையிட்ட பொழுதுதான் இந்த பிரச்சனைகள் எல்லாமே தெரிய வந்திருக்கின்றது. அதன் பின்னராகத்தான் இவர்கள் வந்து எங்களினுடைய நிறுவனத்தை எடுத்து நடத்துவதற்கு இவர்களுக்கு தகுதி கிடையாது, இவர்கள் வந்து சரியாக நடத்துறது கிடையாது, இது சுகாதாரமாக செல்லவில்லை என்கின்ற ஒரு நோக்கத்தில் அவர்கள் இதனை ரத்து செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு அந்த ஒரு புலமை சொத்து அப்படின்னு சொல்லுவார்கள். இந்த ஒரு வழக்கு விசாரணை பார்த்தீங்கன்னா கொழும்பு வணிக மேல் நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. அதுல வந்து இவர்கள் இனிமேல் Abans நிறுவனம் இந்த McDonald's இனுடைய இப்ப எவ்வாறு தயாரிக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஒரு சில விடயங்கள் வந்து Abans நிறுவனத்தினருக்கு தெரிந்திருக்கும் இல்லையா? ஆனால் இனி வருகின்ற காலங்களில் அவர்கள் இந்த பெயரை இப்ப எம்மண்ட் இருக்குது McDonald's என்று சொல்லி சொன்னால் அதை வேறு விதமாக மாற்றி இவர்கள் வேறொரு பெயரில் வைத்துக்கொண்டு அதே உணவை அங்கு இவர்கள் விற்பனை செய்ய முடியாது. இதெல்லாமே அந்த புலமை சொத்து என்கின்ற அந்த ஒரு விடயத்துக்குள்ள வந்துவிடும். ஆகவே இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து Abans நிறுவனத்துடனே அவர்களுக்கு இருக்கின்றது. தற்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த Abans நிறுவனத்துடன் இவர்கள் வந்து தங்களுடைய உடன்படிக்கையை ரத்து செய்து விட்டார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த 12 கிளைகளுக்குள்ளேயுமே ஒரு சில கிளைகள் வந்து உடன்படிக்கையினுடைய திகதி முடிந்தும் சட்டத்துக்கு புறம்பாக இவர்கள் நடத்தி வந்திருக்கின்றார்கள். அதை விட இன்னும் ஒரு சில கிளைகள் வந்து பார்த்தீங்கன்னா உடன்படிக்கையில இல்லாத வகையிலேயே புதிதாக திறந்து இவர்கள் நடத்தி வந்து கொண்டிருந்திருக்கிறார்கள். ஆகவே இதெல்லாமே அவர்களினுடைய உடன்படிக்கைக்கு அப்பாற்பட்டது, சட்டத்துக்கு புறம்பானது. ஆகவே இதுக்காகத்தான் அவர்கள் வந்து தற்பொழுது வழக்கை பதிவு செய்து தற்பொழுது விசாரணைகள் சென்று கொண்டிருக்கின்றது. இது தொடர்பான அடுத்த வழக்கு விசாரணை பார்த்தீங்கன்னா எதிர்வருகின்ற 4ஆம் மாதம் 4ஆம் தேதி நடக்க இருக்கின்றது. அதன் பின்னராக ஏனைய விவரங்கள் தெரிய வரும். இப்போ எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி, அப்ப இனிமேல் McDonald's இலங்கையில இல்லையா, அதுங்க போய் நாங்கள் சாப்பிட இல்லாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா வரலாம், வராமலும் விடலாம் என்கிற மாதிரியாகத்தான் சொல்ல வேண்டும். காரணம், Abans நிறுவனம் தற்பொழுது எடுத்து நடத்திய மாதிரி வேறு ஏதாவது ஒரு நிறுவனம் அவர்களுடன் உடன்படிக்கையை போட்டு அந்த உரிமத்தை வாங்கி அவர்கள் இங்கே நடத்துவது என்று சொல்லி சொன்னால், அதே தரம் அதே சுவையை எதுவுமே மாறாமல் நடத்துவார்கள் என்று சொல்லி சொன்னால் இனிமேலும் வருவதற்கான, இனிமேல் மறுபடியும் திறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம், McDonald's இலங்கையில் இருக்க போகின்றதா இல்லை அப்படியே போய்விடுமா என்றதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இதுவரைக்கும் சாப்பிட்டவர்கள் உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சாப்பிடாதவர்கள் லைக் பண்ணிட்டு போங்க. ஏன்னா நீங்க தப்பிச்சிட்டீங்க. நீங்க வந்து இப்படியான சாப்பாடுகளை சாப்பிட்டு உங்களுடைய உடல் நலத்தை கெடுத்து கொள்ளாமல் ஆரோக்கியமாக வாழ்கின்றீர்கள் என்றது அர்த்தம். சரி, இப்ப இந்த விடயத்தை விட அடுத்த விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கொழும்புக்கு போகிறவர்களை அவதானமாக இருக்கும்படியாக சொல்லியிருந்தேன் இல்லையா? அதுக்கான விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த வாரம் வியாழக்கிழமை யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நபர் ஒருவர் தன்னுடைய மனைவியை அழைத்து கொண்டு அவருடைய சிகிச்சைக்காக, மனைவியினுடைய சிகிச்சைக்காக கொழும்புக்கு சென்றிருக்கின்றார். கொழும்புக்கு சென்று பம்பலப்பட்டி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் வைத்தியசாலையில தன்னுடைய மனைவியை அனுமதித்துவிட்டு பிற்பகல் வேளையில கொழும்பு கோட்டை பகுதிக்கு சென்றிருக்கின்றார். அவருடைய தனிப்பட்ட விடயங்களுக்காக அங்கு சென்றிருக்கின்றார். அங்கு சென்று அவருடைய அலுவல்கள் எல்லாவற்றையுமே முடித்துவிட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முச்சக்கர வண்டியில ஏறி பம்பலப்பட்டிக்கு கொண்டு போகும்படியாக சொல்லியிருக்கின்றார். அப்ப அந்த முச்சக்கர வண்டியினுடைய சாரதியும் கூட அந்த கொச்சை தமிழ்ல கதைத்திருக்கிறார். அவர் வந்து தமிழும் சிங்களமும் கலந்ததாக சில பேர் கதைப்பார்கள் இல்லையா, அந்த மாதிரியாக ஒரு கொச்சை தமிழ்ல அவர் கதைத்திருக்கிறார். எங்கு போக வேண்டும் என்று கேட்ட பொழுது இவரும் பம்பலப்பட்டிக்கு போக வேண்டும் என்று சொல்லி போட்டு ஏறி பயணிக்கின்றார். பயணித்த வேளையில இந்த முச்சக்கர வண்டி மருதாணி பகுதிக்கு வருகின்றது. மருதாணி பகுதிக்கு வரும் வரைக்கும் இந்த சாரதி வந்து இந்த நபருடன் வெகு சகஜமாக பேசிக்கொண்டு வந்திருக்கின்றார். நன்றாகவே பேசிக்கொண்டு வந்த வேளையில இவரும் சகஜமாக பேசிக்கொண்டு வருகின்றார். அந்த மருதாணி பகுதிக்கு வந்ததும் அந்த சந்தியில் இருக்கக்கூடிய மதுபானை கடைக்கு அருகில வந்து இந்த முச்சக்கர வண்டியை நிறுத்திவிட்டு இந்த சாரதி அந்த கடைக்குள் சென்று ஒரு மது போத்தல் ஒன்றை வாங்கி கொண்டு வருகின்றார். வாங்கி கொண்டு வந்ததுமே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர் அங்கு போய் அதை வாங்கி கொண்டு வருவதற்கிடையில் இன்னொரு நபர் அருகில வந்திருந்தோண்டு சகஜமாக இந்த யாழ்ப்பாண நபரை பார்த்து கதைத்திருக்கின்றார். இவரும் அவருடனும் கதைத்திருக்கின்றார். யாராவது வந்து சகஜமாக பேசினால் அடித்தா கதைப்பதில்லை தானே வைத்திருந்து சகஜமாக கதைப்பார்கள். அந்த மாதிரியாக இவரும் கதைத்துக் கொண்டிருந்த வேளையில அந்த மது போத்தலை வாங்கி கொண்டு வந்த சாரதி வந்து அதை திறந்து இவரை அருந்தும்படியாக கேட்டிருக்கின்றார். இவர் சொல்லியிருக்கின்றார், இல்லை மனைவி வந்து வைத்தியசாலையில் இருக்கிறா, அவ நான் பார்க்க போகணும், நீங்க பம்பலப்பட்டியில கொண்டு போய் என்னை இறக்கி விடுங்க அப்படின்னு சொன்னதும் அவர் வந்து பாத்தீங்கன்னா அதை காதலியே வாங்கி கொள்ளாமல் இவரை பலவந்தமாக பிடித்து அவருக்கு வந்து இந்த மதுவை அருந்த கொடுத்திருக்கின்றார்கள். அருந்த கொடுத்து ஒரு சிறிது நேரத்திலேயே அவர் வந்து மயங்கி விடுகின்றார். மயங்கியதன் பின்னராக ஒரு நோயாளி காவு வண்டியில் தான் ஏற்றப்பட்டு கொண்டு செல்லப்படுவதை சாதுவாக உணர்ந்ததாகவும் அவர் தற்பொழுது தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் அவர் அது முதல் நாள் இந்த விடயம் நடக்கின்றது என்றால் அதன் பின்னராக மறுநாள் காலையில் தான் பகல் வேளையில தான் அவர் வந்து கண் முழித்து தனக்கு சுயநினைவே வந்ததாகவும் தெரிவித்திருக்கின்றார். இப்படி இருக்கின்ற பொழுது அந்த மயங்கிய நிலையில அவர் அந்த முச்சக்கர வண்டிகளை இருந்த வேளையிலேயே அவர் தன்னுடைய கைகளில் அணிந்திருந்த மோதிரங்கள்ல இருந்து ஏனைய நகைகள்ல இருந்து அவருடைய கைப்பையில் வைக்கப்பட்டிருந்த 40,000 ரூபாய் இலங்கை பணத்துல இருந்து அது மட்டுமல்லாமல் 50 ஸ்டேலிங் பவுண்ட்ஸ் அதுடன் சேர்ந்து அவர் அந்த கோட்டை பகுதியில வந்து சில பெறுமதியான ஆடைகளையும் வந்து கொள்வனவு செய்திருக்கின்றார். அவை என்று சொல்லி மொத்தமாக அனைத்தையுமே அவர்கள் கொள்ளையடித்துக் கொண்டு சென்று விட்டார்கள். அதன் பின்னராக பார்த்தீங்கன்னா அது மட்டும் இவ்வளவுதான் அவர்கள் கொள்ளையடித்து சென்றார்கள் அப்படின்னு சொல்லி யோசிக்கின்ற வேளையிலேயே அவருடைய ATM கார்டையும் பயன்படுத்தி பணத்தை அவர்கள் எடுத்திருக்கிறதை வந்து அவர்களுடைய மனைவி தொலைபேசி அழைப்பு எடுத்து சொன்னதன் பின்னராகத்தான் தனக்கு அது தெரியும் என்றும் அவர் தன்னுடைய கடவுச்சொல் என்னென்று அவர்களுக்கு தெரிய வந்ததுன்றது எனக்கு தெரியாது என்றும் அவர் சொல்லியிருக்கின்றார். தற்பொழுது வந்து மொத்தமாக 7 லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் வந்து அவரிடம் பணமும் சரி பொருட்களும் சேர்த்து மொத்தமாக 7 லட்சம் பெறுமதியானவை வந்து அந்த நபர்களால் கொள்ளையடித்து செல்லப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த நபர் தன்னுடைய மனைவியை வைத்தியசாலையில் அனுமதித்து விட்டு இப்பொழுது அனைத்தையும் இழந்து அந்த பகுதியில் நின்று அவர் வேதனைப்பட்டு இந்த ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். நிச்சயமாக இந்த விடயங்கள் நாளைக்கு எங்களில் ஒருவருக்கும் நடக்கலாம். ஏனென்றால் எங்களுக்கு தெரியாத பழக்கப்படாத ஒரு இடங்களுக்கு செல்கின்றோம். நிறைய பேருக்கு சிங்கள மொழி பேச தெரியாது. அப்படி இருக்கின்ற பொழுது நாங்கள் அங்கு சென்று ஒரு இன்னொருவரை நம்பி நாங்கள் அந்த முச்சக்கர வண்டியில ஏறி செல்கின்ற பொழுது அவர்கள் பாதுகாப்பானவர்களான்றது நிச்சயமா எங்களால் உறுதிப்படுத்த முடியாது. காரணம், யாரென்றே தெரியாதவர்கள் தான் அங்கே இருக்க போகின்றார்கள். அப்ப அவர் நல்லவரா கெட்டவரான்றது அவர்கிட்ட கேட்டால் தெரிந்து கொள்ள முடியும். இல்லாட்டி அந்த இடத்துல நின்று அந்த பெரியோர்கள் சொல்ற மாதிரி ஜோசியம் பார்த்தா கண்டுபிடிக்கிறது இவன் நல்லவனா கெட்டவனா அந்த மாதிரியாகத்தான் இருக்கிறது. ஆகவே நீங்கள் தான் உங்களினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் தனியாக பயணிப்பதை தவிர்த்து கொள்ளலாம், உங்களுடன் இன்னொருவரை சேர்த்து அழைத்து செல்லலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் யாருடையாவது தொலைபேசி அழைப்பெடுத்து நீங்கள் பேசிக்கொண்டு வருவது போலே நீங்கள் செய்யலாம். இல்லை என்றால் உங்களினுடைய உங்களுடைய நீங்கள் பயணிக்கக்கூடிய லொக்கேஷனை வந்து இன்னொருவருக்கு நீங்கள் அனுப்பிவிட்டு நீங்கள் பயணிக்கலாம். இப்படியான ஏதாவது ஒரு யுக்திகளை வந்து நீங்கள் பயன்படுத்துவதன் ஊடாக ஒரு சில ஆபத்துக்களில் இருந்து நீங்கள் பாதுகாப்பு இருக்கலாம். கூடுதலாக தனியாக பயணிப்பதும் சரி, உங்களுடன் பெறுமதி வாய்ந்த சொத்துக்களையோ பொருட்களையோ நீங்கள் வைத்திருப்பதும் சரி, நீங்கள் குறைத்து கொள்ள வேண்டும். பயணம் என்று வருகின்ற பொழுதே உங்களுடன் எந்த ஒரு பெறுமதியான பொருட்களையும் எடுத்து செல்லாமல் இருப்பது சிறந்ததுன்றது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.